உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உன் எல்லைகளை விஸ்தாரமாக்குவே, விஸ்தாரமாக்குவே, விஸ்தாரமாக்குவே. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒரு நாளும் இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபித்து அந்த வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைவேறுவதற்கு ஏதுவாக நீங்கள் ஜெபித்து பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலேயும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய ஆண்டவர் விஸ்தாரமாக்குகிற ஆண்டவர் இன்னைக்கு உங்க எல்லைகளை விஸ்தாரமாக்க போகிறார். இன்னைக்கு நீங்க கூனி குறுகி போய் இருக்கிறீங்களா? இல்லை ஏதோ ஒரு நெருக்கத்தில் இருக்கிறீங்களா? யாரோ ஒருத்தர் உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறாங்களா? இன்னைக்கு உங்களுடைய காரியங்கள் குறுகி போய் இருக்குமேயானால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், விஸ்தாரமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எதை? எல்லைகளை, எல்லைகளை, எல்லைகளை. எல்லை அப்படிங்கிறது நம்ம சொல்றது ஒரு பவுண்டரி அப்படின்னு சொல்ல ஒரு லிமிட்ஸ். இதுதான் எங்களுக்கு எல்லை அப்படிங்கிறது. ஒரு எல்லை என்பது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை நம்ம காட்டுறது. இந்த குறிப்பிட்ட எல்லையை கர்த்தர் விஸ்தாரமாக்குவேன் என்று சொல்லுகிறார். இந்த லிமிட்டுக்குள்ள இருக்கிற உங்களை அன்லிமிட்டான இடத்துக்கு கர்த்தர் கொண்டு போவேன் என்று சொல்றார். விஸ்தாரமாக்குறது. இப்ப இருக்கிற நிலைமையில நீங்க இருக்க போறதில்லை, உங்களை விஸ்தாரமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தின் எல்லை குறுகி போய் இன்னைக்கு வியாதியோடு கூட இருக்கிறோம். உண்டா இல்லையா? உண்டு. மருந்து மாத்திரைகள்ல தான் உடம்பு நிறைய பேருக்கு ஓடிட்டு இருக்கிறது. ஆரோக்கியத்தின் எல்லை குறுகிவிட்டது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், இந்த குறுகி போன உங்களுடைய சரீர ஆரோக்கியத்தின் எல்லையை கர்த்தர் விஸ்தாரமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னும் பொருளாதாரத்தில் எல்லை குறுகி போய் இன்னைக்கு கடன் தான் மிஞ்சி போயிருக்கா? என் ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள், அவர் உங்களுடைய பொருளாதார எல்லையை விஸ்தாரமாக்குவார். இன்னைக்கு அநேக குடும்பங்கள சமாதானம் இல்லை. பணம் இருக்கு, அழகு இருக்குது, ஆரோக்கியம் இருக்குது, ஆனால் சமாதானம் இல்லை. நிறைய குடும்பங்களில் சமாதானமே இல்லை. என் ஆண்டவர் இன்றைக்கு அந்த சமாதானத்தின் எல்லையை விஸ்தாரமாக்குவார். சமாதானத்தின் எல்லையை விஸ்தாரமாக்குவார். விஸ்தாரமாக்குவேன் என்று சொல்லுகிறவர் உங்க குடும்பத்தின் சமாதானத்தின் எல்லையை கூட விஸ்தாரமாக்க போகிறார். உங்களுடைய தொழில் இன்னைக்கு பின்தங்கி போயிருக்குதா? நிறைய பேர் சொல்றது, இந்த லாக்டவுனுக்கு அப்புறம், இந்த கொரோனா தொற்று வந்த பின்பு எல்லா தொழில்களுமே முடங்கி போயிருக்கிறது என்று அநேகர் சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன். ஜெபக்குறிப்புக்காக சொல்றத. உங்களுடைய தொழிலின் எல்லை குறுகி போய்விட்டது, தொழிலின் வருமானத்தின் எல்லை குறுகி போய்விட்டது. என் ஆண்டவர் சொல்கிறார், உன் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் உன்னுடைய தொழிலை கர்த்தர் விஸ்தாரமாக்குவார். தொழிலின் எல்லையை விஸ்தாரமாக்குவார். ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீங்களா? ஐயோ, என் ஊழியம் இன்னைக்கு குறுகி போயிற்று, நான் ஊழியம் செய்ய முடியாமல் இருக்கிறேன், வெளியே போய் சுவிசேஷம் அறிவிக்க முடியாமல் இருக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? உங்கள் ஊழியத்தின் எல்லையை கூட கர்த்தர் விஸ்தாரமாக்குவார். விசுவாசிக்கிறீங்களா? என்ன எல்லை உங்களுக்கு குறுகி போய் இருக்கிறதோ அந்த எல்லையை விஸ்தாரமாக்குவார். எல்லை விஸ்தாரமாகாமல் தடுக்கிறது எதிரிகள். இந்த வசனத்தில் பார்க்கும் பொழுது ஆண்டவர் அழகாக முதல்ல சொல்கிறார், நான் புறஜாதிகளை உங்கள் முன்னின்று துரத்தி விட்டு. நம்முடைய எல்லை விஸ்தாரமாகாதபடிக்கு ஏதோ ஒரு ஜாதி தடுத்து கொண்டிருக்குதா? உங்களுடைய தொழில் விஸ்தாரமாக கூடாதபடிக்கு யாரோ ஒருத்தர் தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களா? உங்க குடும்பத்தில் சமாதானம் பெரிதாகாதபடி துக்கம் கவலை பெருகுவதற்காக யாரோ ஒருவர் செயலாற்றி கொண்டிருக்கிறாங்களா? அவர்கள் தான் புறஜாதிகள். அந்த புறஜாதிகளை உன்னிடத்திலிருந்து என்ன செய்வேன்? துரத்திவிட்டு உன் எல்லையை விஸ்தாரமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியானால் எல்லை விஸ்தாரமாகிறதற்கு யார் தடையாய் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறாங்களோ அவர்களை கர்த்தர் துரத்தி விட போகிறார். அவர்களை உங்களை விட்டு தூரப்படுத்திவிட்டு உங்கள் எல்லையை கர்த்தர் விஸ்தாரமாக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யார் யார் உங்கள் எல்லை பெரிதாகாதபடி, உங்கள் எல்லை பெருகாதபடி, பெருக விடக்கூடாது என்று சொல்லி, உங்களை வளர விடக்கூடாது என்று சொல்லி யார் யார் நெருக்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த புறஜாதிகளை உங்களிடத்திலிருந்து துரத்தி விட்டு உங்கள் எல்லையை கர்த்தர் பெரிதாக்க போகிறார். இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். தினமும் வேதம் வாசியுங்கள். தினமும் ஒரு மணி நேரமாவது தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிங்க. இந்த வார்த்தை பிடித்து கொண்டு ஜெபிங்க. கர்த்தர் உங்கள் எல்லையும் விஸ்தாரமாக்குவார். நீங்க இப்ப இருக்கிற நிலைமையில இருக்க போறதில்லை. இது உங்களுடைய முடிவல்ல. உங்களுடைய எல்லையை கர்த்தர் விஸ்தாரமாக்க விரும்புகிறார். விஸ்தாரமாக்குவேன் என்று சொன்ன ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அவர் எல்லையை விஸ்தாரமாக்குவார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளில் கூட ஒரு நல்ல வார்த்தையை கொண்டு எங்களை தேற்றி இருக்கிறீங்க. உன் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன் என்று சொன்ன கர்த்தர் இந்த நாளிலே கூட இந்த வார்த்தையை விசுவாசித்து இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய எல்லைகளை விஸ்தாரமாக்குவீராக. யார் யார் பிள்ளைகளுடைய எல்லைகள் விஸ்தாரமாவதற்கு தடையாயிருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களை பிள்ளைகளை விட்டு துரத்தி விட்டு, பிள்ளைகளை விட்டு தூரப்படுத்தி விட்டு பிள்ளைகளுடைய எல்லைகளை விஸ்தாரமாக்குங்க. பொருளாதார எல்லை விஸ்தாரமாகட்டும் ஆண்டவரே, சரீர ஆரோக்கியத்தின் எல்லை விஸ்தாரமாகட்டும், குடும்ப சமாதானத்தின் எல்லை விஸ்தாரமாகட்டும், வேலை பார்க்கிற இடத்துல எல்லை விஸ்தாரமாகட்டும், தொழிலின் எல்லை விஸ்தாரமாகட்டும். ஆண்டவரே, என்னென்ன எல்லைகள் விஸ்தாரமாக வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது பிள்ளைகள் என்னோடு கூட ஜெபத்தில் இணைந்து கேட்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளுடைய எல்லைகளையும் நீர் விஸ்தாரமாக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மை கிருபையும் தொடர செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் எல்லைகளையும் விஸ்தாரமாக்குவார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.